போர்ட்டிக்சனில் உள்ள செம்பனை தோட்டத்தில் மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டதை அம்மாவட்ட காவல்துறை துணைத் தலைவர் முகமது முஸ்தபா உசேன் உறுதிப்படுத்தினார். போர்டிக்சன் லூக்கூட்டில் சீலியாவ் என்ற இடத்தில் ஒரு செம்பனை தோட்டத்தில் பொதுமக்களால் இந்த மனித எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று காலை 10:10 மணி அளவில் இந்த கண்டுபிடிப்பு தொடர்பாக பொதுமக்களிடம் இருந்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அப்பகுதியில் கசிந்த குழாயை சரிசெய்ய சென்றபோது பொதுமக்கள் இந்த எலும்புக்கூட்டை கண்டுள்ளனர். சம்பவ இடத்திலிருந்து ஒரு மண்டை ஓடு, மனித கை கால்கள் என நம்பப்படும் பல எலும்புகள் மீட்கப்பட்டன. அந்த பகுதியில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின் எந்த அடையாள ஆவணங்களோ, உடைகளோ அல்லது ஆயுதங்களோ கண்டறியப்படவில்லை. குற்ற செயலுக்கான எந்த தடயமும் கண்டறியப்படவில்லை. இதுகுறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார்.